அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக பொள்ளாச்சி பாலியல் வழக்கு முதல்ல ஆரம்பிக்கலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக பொள்ளாச்சியில் நடைபெற்ற பாலியல் பெண்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிற அந்த வழக்கை சிபிசிஐடியிலிருந்து மாற்றி சிபிஐக்காக மாற்றுவதற்கு அன்றைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசுதான் அதற்கான ஆணையை பிறப்பித்தது. காரணம், அந்த தீர்ப்பை பொறுத்தவரையிலும் நேர்மையாகவும் அதே நேரத்தில் பெண்களுக்கு இழைக்கப்படுகிற இது போன்ற நிலைகளிலிருந்து மாற்றப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அன்றைய அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக அந்த ஆணையை பிறப்பித்தது. அதன் அடிப்படையிலே தான் பெண்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இது போன்ற நிகழ் நிகழ்ச்சிகள் அனைத்தும் எதிர்காலத்தில் இருந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த தீர்ப்பு அனைவருக்கும் ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே இது வரவேற்கத்தக்க ஒன்று, போற்றத்தக்க ஒன்று. இது போன்ற பெண்களுக்கு ஏற்படுகிற நிலைகள் இனி எதிர்காலத்தில் அமைந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த தீர்ப்பு காலத்தால் அழியாத தீர்ப்பாக இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த தீர்ப்பை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் மட்டுமில்லை, இந்திய நாட்டிலே வாழுகிற அத்தனை பேரும், பெண்கள் அத்தனை பேரும் இதை வரவேற்பது மட்டுமல்ல, முழு பாதுகாப்பை பெண்களுக்கு அளித்திருக்கிற தீர்ப்பாக இந்த தீர்ப்பு எதிர்காலத்தில் அமைந்திருக்கிறது என்பதை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் நாங்கள் வரவேற்று இந்த தீர்ப்பை பொறுத்தவரையிலும் நியாயமாக அந்த பெண்களுக்கு கிடைக்க வேண்டிய பாதுகாப்பு இனி எதிர்காலத்தில் மற்ற பெண்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. முழு மனதாக வரவேற்கிறோம். நன்றி.
பத்தாது, தூக்கு தண்டனை வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பாருங்க?
அதை பொறுத்தவரை நீதிமன்றம் தான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர தனிப்பட்ட முறையிலே கருத்துக்கள் சொல்வது சரியாக இருக்காது.